1997ஆம் ஆண்டு பாரதி கண்ணம்மா, பொற்காலம், 98ஆம் ஆண்டு தேசிய கீதம், 2000ஆம் ஆண்டு வெற்றி கொடிகட்டு, 2001ஆம் ஆண்டு பாண்டவர் பூமி, 2008ஆம் ஆண்டு சொல்ல மறந்த கதை என்ற திரைப்படத்தில் ஹீரோவாக நடித்திருந்தார். 2004ஆம் ஆண்டு Autograph, 2005ஆம் ஆண்டு தவமாய் தவமிருந்து ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2006ஆம் ஆண்டு அழகாயிருக்கிறாய் பயமாய் இருக்கிற திரைப்படத்தை தயாரித்தார். தலைமகன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். 2007ஆம் ஆண்டு மாயக்கண்ணாடி, ஆடும் கூத்து ஆகிய திரைப்படங்கள் நடித்தார், தயாரித்தார். 2008ஆம் ஆண்டு Pirivom santhipom திரைப்படத்தில் நடித்தார். Raman thediya seethai திரைப்படத்திலும் கதாநாயகனாக நடித்திருந்தார். 2009ஆம் ஆண்டு பொக்கிஷம் திரைப்படத்தை இயக்கி தயாரித்து நடித்தார். 2011ஆம் ஆண்டு யுத்தம் செய், முரண் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2013ஆம் ஆண்டு சென்னையில் ஒரு நாள் திரைப்படத்தில் நடித்திருந்தார். 2014ஆம் ஆண்டு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். 2015ஆம் ஆண்டு JK என்னும் நண்பனின் வாழ்க்கை திரைப்படத்தில் நடித்தார். 2016இல் ராஜாதி ராஜா, 2019இல் திருமணம், இந்த திருமணம் திரைப்படத்தில் அவரே நடித்து இயக்கியிருந்தார். 2020ஆம் ஆண்டு மிக மிக அவசரம், ராஜாவுக்கு செக், 2021ஆம் ஆண்டு ஆனந்தம் விளையாடும் வீடு, 2023ஆம் ஆண்டு தமிழ் குடிமகன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். நடிகர் இயக்குனர் சேரன் அவர்கள் பல விருதுகளையும் பெற்றுள்ளார். 2000ஆம் ஆண்டு பிற சமூக பிரச்சனைகளுக்கான சிறந்த திரைப்படமாக தேசிய விருது பெற்ற வெற்றி கொடிகட்டு என்ற படத்துக்காக தேசிய விருது பெற்றார். 2004ஆம் ஆண்டு Autograph திரைப்படத்திற்காக சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருது பெற்றார். 2005ஆம் ஆண்டு தவமாய் தவமிருந்த திரைப்படத்திற்காக தேசிய திரைப்பட விருது வழங்கப்பட்டது. 2005ஆம் ஆண்டு ஆடும் கூத்து திரைப்படத்திற்காக தேசிய விருது வழங்கப்பட்டது. 4 திரைப்படங்களுக்கு தேசிய விருதுகளை பெற்ற இயக்குனர். தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது பல பெற்றுள்ளார். 1994ஆம் ஆண்டு சிறந்த இயக்குனருக்கான தமிழ்நாடு அரசு விருது பொற்காலம் திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 2000ஆம் ஆண்டு சிறந்த வசன எழுத்தாளர் என்ற திரைப்படத்திற்காக வெற்றி கொடிகட்டு திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 2004ஆம் ஆண்டு Autograph திரைப்படத்திற்காக சிறந்த மாநில அரசு விருது வழங்கப்பட்டது. அதே ஆண்டு Autograph திரைப்படத்திற்காக சிறந்த இயக்குனருக்கான விருது வழங்கப்பட்டது. 2005ஆம் ஆண்டு தவமாய் தவமிருந்து படத்திற்காக தமிழ்நாடு அரசு விருதும், 2009ஆம் ஆண்டு சிறந்த கதை எழுத்தாளருக்கான விருது பொக்கிஷம் திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. இதேபோன்று பல பிலிம்பேர் விருதுகளும் பெற்றுள்ளார். 97ஆம் ஆண்டு சிறந்த இயக்குனருக்கான பிலிம்பேர் விருது பாரதி கண்ணம்மா திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 1998ஆம் ஆண்டு சிறந்த இயக்குனருக்கான பிலிம்பேர் விருது தேசிய கீதம் திரைப்படத்திற்காகவும், 2001ஆம் ஆண்டு சிறந்த இயக்குனருக்கான பிலிம்பேர் விருது பாண்டவர் பூமி திரைப்படத்திற்காகவும், 2004ஆம் ஆண்டு சிறந்த இயக்குனருக்கான பிலிம்பேர் விருது Autograph திரைப்படத்திற்காகவும், அதே ஆண்டு சிறந்த திரைப்படத்திற்கான பிலிம்பேர் விருது Autograph திரைப்படத்திற்காகவும் வழங்கப்பட்டது. இது தவிர பிற விருதுகளும் இவர் பெற்றுள்ளார். 2004ஆம் ஆண்டு மெடிமிக்ஸ் விருது Autograph திரைப்படத்திற்காகவும், அதே ஆண்டு சிறந்த இயக்குனருக்கான தினகரன் வழங்கிய மெடிமிக்ஸ் விருது Autograph திரைப்படத்திற்காகவும், 2005ஆம் ஆண்டு சிறந்த இயக்குனர் மற்றும் முற்போக்கு எழுத்தாளர் விருது தவமாய் தவமிருந்து திரைப்படத்திற்காகவும், 2011ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான ஜெயா டிவி விருது யுத்தம் செய் திரைப்படத்திற்காகவும், அதே ஆண்டு நார்வே சர்வதேச தமிழ் திரைப்பட விழா விருது கலைச்சிகரம் விருதும் இவருக்கு வழங்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளும் பெற்ற மாபெரும் இயக்குனர் நடிகர் சேரன் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.